இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தல் முடிவுகளில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட மாநிலத்துடைய முடிவு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா உத்தரப்பிரதேச மாநிலத்துடைய முடிவுகள் தான். ஏன் அப்படின்னா உத்தரப்பிரதேசம் பாஜகவுக்கு அதிக சீட்டுகளை கொடுக்கும், அதிக எம்பிக்களை கொடுக்கும், அதன் மூலமா அவங்க பலம் அடைஞ்சு மீண்டும் ஆட்சி அமைப்பாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனா அந்த எதிர்பார்ப்பு பயங்கரமா மாறினது. எப்படி மாறினது அப்படின்னு பார்த்தோம்னா INDIA கூட்டணி அதிகமான இடங்கள்ல வெற்றி பெற்றது. ஸோ அதனால இப்போ பாஜகவுக்கு பெரிய சிக்கலா இருக்கு. ஒருவேளை வந்து பாஜக அதிகமான இடங்கள்ல இங்க வென்றிருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு சந்திரபாபு நாயுடுட்டையோ அல்லது நிதிஷ்குமார்ட்டையோ வந்து பெரிய அளவுல வந்து ஆதரவு கேட்டு நின்றுட்டு இருக்க வேண்டிய சூழல் பாஜகவுக்கு ஏற்பட்டிருக்காது. உத்தரப்பிரதேசத்துடைய உத்தரப்பிரதேச மக்களுடைய மாற்று முடிவால், அதாவது INDIA கூட்டணிக்கு ஆதரவு அளிச்சதன் மூலமா பிரதமர் Modi மீண்டும் ஆட்சி அமைப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியா அந்த மக்கள் எழுப்பி வச்சிருக்காங்க. ஸோ இங்க என்ன நடந்தது, ஏன் உத்தரப்பிரதேசத்துல பாஜக தோல்வி அடைஞ்சாங்க அப்படின்னு பார்க்கலாம். உத்தரப்பிரதேச மாநிலத்துல இரண்டாயிரத்தி பதினான்கு மக்களவை தேர்தலில் பாஜக பெற்ற எம்பிக்களுடைய எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு பார்த்தோம்னா எழுபத்தி ஒன்னு. இதே போல இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல அறுபத்தி ரெண்டு. ஆனா இந்த முறை வெறும் முப்பத்தி மூன்று எம்பிக்கள் மட்டும்தான் அவங்களால பெற முடிஞ்சது. பெரிய அளவுல சறுக்களை சந்திச்சிருக்காங்க. மாறா INDIA கூட்டணி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலில் கிட்டத்தட்ட நாற்பத்தி மூன்று இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்காங்க. இதுல அதிகமான இடங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தி ஏழு தொகுதிகளில் சமாஜ்வாதி கட்சி வந்து ஜெயிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம பாஜக இந்த தொகுதியில இருபத்தி ஒன்பது இடங்களை வந்து பறி கொடுத்திருக்காங்க கடந்த தேர்தலோட ஒப்பிட்டு பார்க்கும்போது. ஒருவேளை இந்த இருபத்தி ஒன்பது இடங்களை விட்டு கொடுக்காம ஜெயிச்சிருந்தா கூட பாஜக இன்னைக்கு தேர்தலுடைய நிலைமை, அதாவது ஆட்சி அமைக்கக்கூடிய நிலைமை வந்து வேற மாதிரி மாறி இருக்கலாம். ஆனா அந்த இருபத்தி ஒன்பது தொகுதிகள் பாஜகவுக்கு போ கைவிட்டு போனதால இன்னைக்கு எலெக்ஷனுடைய ரிசல்ட்டே வந்து பெரிய அளவுல மாற்றமாயிருக்கு. ஸோ இப்போ என்ன காரணத்தால இங்க பிஜேபி தோத்தாங்க அப்படின்னு பார்த்தோன்னா INDIA கூட்டணி முன்னெடுத்த ஒரு பிரச்சார யுக்தியை வந்து ஒரு முதல் காரணமா சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தோன்னா பிரதமர் Modi மீண்டும் ஆட்சிக்கு வந்தாலோ அல்லது பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தாலோ இஸ்லாமியர்களுடைய வாழ்க்கை வந்து கேள்விக்குரியதாகும், பட்டியல் சமூக மக்களுடைய வாழ்க்கையும் கேள்விக்குரியதாகும் அப்படின்னு சொல்லி பெரிய பிரச்சாரத்தை உத்தரப்பிரதேசத்துல அவங்க முன்னெடுத்தாங்க. குறிப்பா சமாஜ்வாதி கட்சியும் Congress கட்சியும் பெரிய அளவில் இந்த பிரச்சாரத்தை உத்தரப்பிரதேசம் முழுக்க கொண்டு போனாங்க. ஏன் அப்படின்னா கடந்த உத்தரப்பிரதேச சட்டப்பேரவை தேர்தலில் உத்தரப்பிரதேசத்துல பாஜக தான் வெற்றி பெற்றாங்க. அதனால திரும்பவும் வந்து இங்க பாஜக வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம் இருக்கு அப்படின்னு பேசப்பட்டது. ஆனா அதை உடைக்கிற விதமா எந்த அளவுக்கு பிரச்சாரத்தை எடுத்துட்டு போக முடியுமோ அந்த அளவுக்கு எடுத்துட்டு போனாங்க. ஏன் இப்படி ஒரு பிரச்சாரத்தை எடுத்துட்டு போனாங்க அப்படின்னு பார்த்தோம்னா உத்தரப்பிரதேசல பட்டியல் சமூக மக்களுடைய எண்ணிக்கையும் இஸ்லாமியர்களுடைய எண்ணிக்கையும் அதிகம் இருக்கு அப்படிங்கிறதால அவங்கள குறி வச்சு, அதாவது அவங்களுடைய பாதுகாப்பை முன்னிறுத்தி அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை முன்னிறுத்தி தான் வந்து INDIA கூட்டணி இந்த பிரச்சார யுக்தியை எடுத்துட்டு போனாங்க. இது அவங்களுக்கு பெரிய அளவுல கை கொடுத்திருக்கு. இரண்டாவது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உத்தரப்பிரதேசத்துல எல்லா மாநிலங்களைப் போல அங்கவும் பெண்களுடைய வாக்குகள் அதிகம். இதுவுமே வந்து INDIA கூட்டணிக்கு கை கொடுத்திருக்கு. அதாவது Congress உடைய மகாலட்சுமி திட்டம் வந்து பெரிய அளவுல பிரச்சாரத்துல முன்னெடுக்கப்பட்டிருக்கு. அந்த விஷயம் வருடத்திற்கு ஒரு லட்சம் அளவுக்கு வந்து பெண்களுக்கு வந்து அந்த திட்டம் மூலமா வந்து பணம் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயம் பெரிய அளவில் கொண்டு போகப்பட்டதால அது பெண்களுக்குடைய அது வந்து பெண்களுடைய ஆதரவை INDIA கூட்டணி பக்கம் வந்து திரும்ப வச்சிருக்கு. அதுவும் இல்லாம கடந்த சில வருடங்கள்ல பாஜக ஆட்சியில பெண்களுக்கு எதிராக நடந்த சம்பவங்களுமே வந்து INDIA கூட்டணிக்கு அவங்கள வாக்களிக்க வச்சிருக்கு. குறிப்பா மணிப்பூர் சம்பவத்தை சொல்லலாம். மூன்றாவது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வேலை வாய்ப்புகள். உத்தரப்பிரதேச மாநிலத்துல இருக்கிற பெரும்பாலான இளைஞர்கள் வெளி மாநிலங்களுக்கு தான் வந்து அதிக அளவுல வேலைக்கு போறாங்க. அது மட்டும் இல்லாம அங்க படிச்ச இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்புமே ரொம்ப குறைவா இருக்கு அப்படிங்கிற விஷயம் வந்து சொல்லப்படுது. அதுக்கு காரணம் மாநிலம் ரொம்ப பின்தங்கி இருக்கு அப்படிங்கிற விஷயமே சுட்டிக்காட்டப்படுது. கடந்த பத்து வருடங்களா வந்து அங்க கடந்த முறையில அதிகமாவே வந்து அங்க உத்தரப்பிரதேசத்துல பாஜக தான் வந்து ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. இப்படி பாஜகவுடைய ஆட்சியில தான் வந்து நமக்கு வேலை வாய்ப்புகள் அதிகம் இல்லை அப்படிங்கிற விஷயத்தையுமே வந்து பிரச்சாரத்துல INDIA கூட்டணி முன்னெடுத்தாங்க. அந்த விஷயத்தையும் காரணமாக காட்டி மனசுல வச்சு பெரிய அளவுல இளைஞர்களுமே வந்து Congress கூட்டணிக்கு, அதாவது INDIA கூட்டணிக்கு வந்து வாக்களிச்சிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம அவங்க முன்னெடுத்த பிரச்சாரத்துல முப்பது லட்சம் வேலை வாய்ப்புகள் INDIA கூட்டணி அமைஞ்சா அளிக்கப்படும் அப்படிங்கிற உத்தரவாதத்தை அளிச்சிருக்காங்க. அது பெரிய அளவுல வந்து INDIA கூட்டணிக்கு உத்தரப்பிரதேசத்துல அதிக அளவிலான வாக்குகளை பெறறதுக்கு கை கொடுத்திருக்கு. நான்காவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நான்காவது காரணம் உத்தரப்பிரதேசத்திலுடைய மக்கள் வெறுப்பு பிரச்சாரத்தை, குறிப்பா பிரதமர் மோடியுடைய பாஜகவுடைய வெறுப்பு பிரச்சாரத்தை விரும்பல அப்படிங்கிற விஷயம் வந்து சுட்டி காட்டப்படுது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, உத்தரப்பிரதேச மாநிலத்துல கடந்த வருஷம் வந்து அயோத்தி ராமர் கோவில் கட்டப்பட்டது. அயோத்தி ராமர் கோவில் கட்டப்பட்ட விஷயம் அப்படிங்கிறது கடந்த வருடத்தில் நடந்த அல்லது கடந்த ஐந்து வருடத்தில் நடந்த ஒரு அரசியல் கிடையாது. அது கடந்த ஐநூறு வருடங்களா இந்தியாவில் நடந்துட்டு இருக்க ஒரு மிகப்பெரிய அரசியல். அந்த அரசியல் எந்த அளவுக்கு வந்து பாஜகவுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கப்பட்டது. குறிப்பா சொல்ல போனா அயோத்தியில ராமர் கோவில் கட்டிட்டாங்க, கண்டிப்பா மீண்டும் பாஜக ஆட்சி தான் அமையும் அப்படிங்கிற அளவுக்கு வந்து பெரிய அளவுல அந்த கோவில் திறப்பு விழா அப்ப பேசப்பட்டது. கரெக்டா தேர்தலுக்கு சில நாட்களுக்கு முன்னாலதான் வந்து அந்த கோவிலுமே திறந்து வைக்கப்பட்டது. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துல உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருக்கிற ஃபைசாபாத் தொகுதியில், அதாவது அயோத்தி ராமர் கோவில் அமைஞ்சிருக்க தொகுதியிலே வந்து பெரிய அளவுல தோல்வியை சந்திச்சிருக்கு. ஸோ உத்தரப்பிரதேச மாநிலத்தில் கட்டப்பட்ட அயோத்தி ராமர் கோயில் வச்சு INDIA முழுக்க பிரச்சாரம் செய்யப்பட்டது. குறிப்பா INDIA கூட்டணி மீண்டும் ஆட்சிக்கு வந்தா அயோத்தி ராமர் கோயிலை வந்து இடிப்பாங்க, ராமர் திரும்பவும் கூடாரத்துக்கே போவார் அப்படின்னு பிரதமர் மோடியே வந்து ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்தாரு. அது ஒரு வெறுப்பு பிரச்சாரமா பார்க்கப்பட்டது. சொல்லப்போனா அந்த வெறுப்பு பிரச்சாரத்தை உத்தரப்பிரதேச மக்கள் விரும்பல அப்படிங்கிற விஷயத்த எதிரொலிக்கிற விதமா இந்த தேர்தல், குறிப்பா அந்த ஃபைசாபாத் தொகுதியில உத்தரப்பிரதேசத்துல அயோத்தி ராமர் கோவில் அமைஞ்சிருக்கிற ஃபைசாபாத் தொகுதியிலே பாஜக தோல்வியை சந்திச்சிருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக சுட்டிக்காட்டப்படுது. உத்தரப்பிரதேசத்துல INDIA கூட்டணி வெற்றி பெற்றதுக்கு மிக முக்கியமான காரணம் ஐந்தாவது காரணம். இந்த காரணம் வந்து பார்த்தோம் அப்படின்னா மக்கள் சம்பந்தப்பட்டது இல்லை, ஒரு ரெண்டு அரசியல் கட்சிகளுக்கு இடையில இருக்கிற ஒரு பிரச்சனை சம்பந்தப்பட்டது. INDIA கூட்டணி உத்தரப்பிரதேசத்துல அகிலேஷ் யாதவோட கூட்டணி வச்சு, சமாஜ்வாதி பார்ட்டியோட கூட்டணி வச்சு போட்டி போடுறாங்க அப்படின்னு தெரிவிச்சதுமே, அந்த கூட்டணி அறிவிக்கப்பட்டதுமே, அதாவது INDIA கூட்டணியில சமாஜ்வாதி பார்ட்டி இணைஞ்சதுமே உத்தரப்பிரதேசத்துல எத்தனை தொகுதிகளில் Congress போட்டியிட போறாங்க, சமாஜ்வாதி எத்தனை தொகுதிகளில் போட்டியிட போறாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. Congress அதிக தொகுதி கேட்குமா அப்படிங்கிற சமா அப்படிங்கிற ஒரு சந்தேகமே வந்து சமாஜ்வாதி பார்ட்டிக்கு இருந்தது. ஏன் அப்படின்னா சமாஜ்வாதி பார்ட்டியுமே வந்து தங்களுடைய பலத்தை நிரூபிக்க வேண்டிய தேவை இருக்கு. அவங்களுமே கடந்த தேர்தலில் தோல்வி அடைஞ்சிருந்தாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த முறை தங்களுடைய பலத்தையும் சமாஜ்வாதிக்கு நிரூபிக்க வேண்டியிருந்ததால Congress கூட கூட்டணியும் வைக்க வேண்டிய தேவை இருந்தது. அப்படி பார்க்கும்போது யாருக்கு அதிக தொகுதி போகுது அப்படிங்கிற ஒரு பெரிய அரசியல் வந்து பார்க்கப்பட்டது. ஆனா இந்த விஷயத்துல ஈகோ பார்க்காம Congress கட்சி பதினேழு தொகுதிகளில் மட்டுமே போட்டியிட்டு அறுபத்தி மூன்று தொகுதிகளை சமாஜ்வாதி பார்ட்டிக்கு விட்டு கொடுத்தாங்க. நீங்களே அறுபத்தி மூணு தொகுதிகளில் போட்டி போடுங்க, எங்களுக்கு பதினேழு போதும், அதுவே குறைவா இருந்தாலும் பரவாயில்ல போதும் அப்படின்னு இருந்தாங்க. ஆனா இதே பிரச்சனை தான் வந்து மேற்கு வங்கத்துல வந்தது. இந்த பிரச்சனையை சரி கட்டாம, அதாவது தீர்வு காணாம டக்குன்னு மம்தாவுடைய பார்ட்டியான திரிணாமுல் Congress தனித்து போட்டிட்டாங்க. அது தனி கதை. ஸோ அப்படி இருக்கும்போது சமாஜ்வாதி பார்ட்டி கூட பெரிய ஈகோ இல்லாமல் Congress இறங்கி வந்தது. பதினேழு தொகுதிகளை மட்டும் நாங்கள் போட்டிட்டு இருக்கிறோம், அறுபத்தி மூன்று தொகுதிகளில் நீங்களே போட்டிட்டுக்கோங்க அப்படின்னு சொன்னது ஒரு மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. ஸோ அது ஏன் மிக முக்கியமான காரணம் அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த ரெண்டு கட்சிகளும் ஈகோ இல்லாமல் இறங்கி போனதால தான் வந்து இந்த கூட்டணி ஜெயிச்சது. ஸோ அதனால தான் வந்து பாஜக வந்து பாஜகவுக்கு மிக முக்கியமான கோட்டையாக பார்க்கப்படுற Uttarpradesh-ல் ஓட்டுகளை சிதறாம INDIA கூட்டணிக்கு எல்லா வாக்குகளையும் சேர்க்க முடிஞ்சது அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. ஸோ Uttarpradesh மாநிலத்தில் INDIA கூட்டணி ஜெயிச்சதுக்கு, அதுவும் இல்லாமல் பாஜகவுக்கு பெரிய அளவிலான வாக்குகளை சரிவை ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு இந்த ஐந்து காரணங்கள் முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது.